அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நம்மிடத்திலே கேட்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இன்றைய பதிவை தொடங்குவதற்கு முன்பதாக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் சகோதர சகோதரிகள் நம்முடைய பார்வையாளர்களாக நம்முடைய வலையொலியிலே இணைந்திருப்பதற்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பார்வையாளர்களை பெற்றிருந்தாலும் கூட பதிவுகளை பார்க்கக்கூடியவர்களின் எண்ணிக்கை என்னவோ மிகவும் சொற்பமாகவே இருக்கிறது. இருப்பினும் கூட நம்மை விடாமல் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சில ஆயிரம் பேருக்காக நம்முடைய பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகிலே விடை காண முடியாத வினாக்கள் எண்ணற்றவை இருக்கின்றன. பல வினாக்களுக்கான விடைகள் இன்னமும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. பராபரம் ஏன் உலகை படைத்தது? பராபரத்தை படைத்தது யார்? இப்படிப்பட்ட வினாக்களுக்கு நம்மிடையே விடையே இல்லை. இது அன்றியும் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களை வைத்து பார்க்கும்போது விடை தெரிந்தது போல தோன்றினாலும் கூட இன்னமும் கூட அதிலே வினாக்கள் தொக்கி நிற்பதை பார்க்க முடிகிறது. அந்த வகையிலே தன்னுடைய பெயரை குறிப்பிடாத ஒரு சகோதரர் நமக்கு ஒரு மின்னஞ்சலை எழுதியிருக்கிறார். ஐயா, அனைத்தும் பராபரத்தின் படைப்பு என்று சொல்லுகிறீர்கள். எல்லோரும் கடவுளின் வடிவம்தான் என்று சொல்லுகிறீர்கள். எல்லா ஆன்மாக்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் என்றும் ஆன்மாக்கள் இறைவன் தான் என்றெல்லாம் சொல்லி வருகிறீர்கள். அப்படி இருக்கும்போது தவறானவர்கள் எப்படி வருவார்கள்? அப்படி என்றால் இறைவன் தவறானவர்களையும் நல்லவர்களையும் இணைத்தே படைத்திருக்கிறாரா என்பது போன்ற பொருள் பொதிந்த வினாவை விடுத்திருக்கிறார். அவருடைய பெயரை குறிப்பிடவில்லை. மின்னஞ்சலிலே நேம் நேம் என்று இரண்டு முறை இருக்கிறது. இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நாம் ஏற்கனவே சில பதிவுகளிலே பதில் சொல்லி இருக்கிறோம். இருந்தாலும் கூட சகோதரர் கேட்ட இந்த வினா எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் எழுந்து கொண்டுதான் இருக்கும். எத்தனை சமாதானங்களை சொன்னாலும் கூட இந்த வினாக்களுக்கான முழுமையான பதிலை நம்முடைய மனம் ஏற்றுக்கொள்வதில்லை. சிருஷ்டி எவ்வாறு நிகழ்கிறது என்பதை பற்றி ஒருவாறு புரிந்து கொண்டு விட்டால் இதற்கான விடை கிடைக்கும் என்று கருதுகிறேன். இதுவரையிலும் நான் படித்திருந்த நூல்கள், நாம் பார்த்த மகான்கள் சொன்ன விளக்கங்கள், அதோடு நம்முடைய அனுபவ அறிவுகளையும் சேர்த்து இதற்கான பதிலை கூற முயன்றிருக்கிறேன்.
மனிதன் இறந்து பட்டு போன பிறகு அவனுடைய ஆன்மா ஆகாய வழியிலே பரவெளியிலே தனக்கு மறுபடியும் ஒரு பிறவி வீணாகி போனதே என்கிற வேதனையோடு எப்படியாவது தன்னுடைய சுயமாக இருக்கக்கூடிய ஆன்மா என்கிற நிலை மேன்மை பெற வேண்டும், பராபரத்துடன் இணைய வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு பிரார்த்தித்தபடியாக இருக்கிறது. அந்த ஆன்மாவுக்கான பலவிதமான கர்ம வினைகளுக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டு மற்றும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. இனிமேல் இருக்கக்கூடிய பிறவியிலே நான் நேர்மையாக இருந்து இனி தரக்கூடிய பிறவியை நல்லபடியாக பயன்படுத்தி எனக்குள்ளே இருக்கக்கூடிய களங்கங்களை போக்கிக் கொள்வேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து ஆன்மா மறுபிறவியை பெறுகிறது. அத்தனை சுலபத்திலே ஒரு ஆன்மாவுக்கு மறுபிறவி கிடைத்து விடுவதில்லை. தன்னுடைய குற்றங்களுக்காக வருந்தி தனக்கு மற்றுமொரு வாய்ப்பை கொடுக்குமாறு ஆன்மாக்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றன. அதன் பிறகே அவற்றுக்கு மறுபிறவி கொடுக்கப்படுகிறது என்பதாக நம்முடைய முன்னோர்கள் சிலர் சொல்லி இருப்பதை படித்திருக்கிறேன். இந்த இப்பிறவியிலே நாம் தவறுகளை செய்கிறோம். இந்த தவறுகளுக்கான தண்டனை அடுத்த பிறவியிலே கிடைக்கிறதா அல்லது இந்த பிறவியிலேயே கிடைத்து விடுகிறதா? தவறுகளுக்கு யாது காரணம் என்றெல்லாம் சிந்தித்து பார்க்கும்போது தவறுகளுக்கெல்லாம் மனிதர்கள் தான் காரணமாக இருக்கிறார்களே அல்லாது படைத்தவன் காரணம் அல்ல. ஆகாயத்திலிருந்து மழை பொழிகிறது. ஆகாயத்திலிருந்து பொழியக்கூடிய மழை நீர் நன்னீராகவே இருக்கிறது. அது விழுந்த இடம் சாக்கடையா அல்லது சமுத்திரமா அல்லது நதியா ஏரியா என்பதை பொறுத்து அதற்கான மதிப்பு மாறுகிறது. மழைநீர் கங்கை நீராக காவிரி நீராக வரும்போது அது புனிதம் கொண்ட நீராக போற்றப்படுகிறது. அதை பலவிதமான வழிபாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதே மழை நீர் சாக்கடையிலே கலந்துவிட்டால் எதற்கும் உதவாதது என்று ஒதுக்கப்படுகிறது. கடல் நீரோ ஏரி நீரோ குளத்து நீரோ ஆற்று நீரோ அல்லது சாக்கடை நீரோ எதுவாக இருந்தாலும் கதிரவனின் சுடுகரணங்களால் தகிக்கப்பட்டு ஆவியாக்கப்பட்டு மேகத்திலே சென்று சேமிக்கப்படுகிறது. மேகம் அவற்றையெல்லாம் வடிகட்டி மறுபடியும் சுத்தமான நன்னீராக மாற்றித் தருகிறது. மழை நீரிலே நாம் பெறக்கூடிய மழை துளிகளிலே எத்தனை துளிகள் கடலிலே இருந்து வந்தன, எத்தனை துளிகள் ஏரியிலே இருந்து வந்தன, எத்தனை துளிகள் சாக்கடையிலே இருந்து வந்தன என்று நமக்கு தெரியுமா என்றால் நிச்சயமாக தெரியாது. இதுதான் இறைவனின் உண்மையான நிலை. நீங்கள் எத்தனை தவறுகள் செய்திருந்தாலும் உங்களை இறைவன் இந்த உடலை விட்டு பிரிக்கும் போது ஆன்மா என்கிற நிலையில்தான் பிரிக்கிறார்.
பிறந்த குழந்தை சரியான ஒன்றாகவே பிறக்கிறது. வள்ளுவர் பெருந்தகை இதற்கான பதிலை சொல்லி இருக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் மற்றதன் சிறப்புக்கும் சீர்த்த இடத்து என்று சொன்னார். பிறவியிலே எந்த குழந்தையும் குற்றவாளியாகவோ கோடீஸ்வரனாகவோ கோபனாண்டியாகவோ நல்லவனாகவோ கெட்டவனாகவோ பிறப்பதில்லை. பின்பு அது வாழக்கூடிய சூழ்நிலை, அன்னை தந்தையின் எண்ண ஓட்டம், சுற்றுச்சூழல் இவைகளை கொண்டுதான் அந்த குழந்தையினுடைய நல்ல அல்லது கெட்ட விளைவுகள் தீர்மானிக்கப்படுகின்றன. பிறக்கும் போது எல்லா குழந்தையும் சரியாகவே பிறக்கிறது. இளம் வயதிலே நான் படித்த கதை ஒன்று நினைவுக்கு வருகிறது. ஒரு சிங்கக்குட்டி ஆரண்யத்தை விட்டு, அதாவது காட்டை விட்டு பிரிந்து நாட்டுக்குள்ளே வந்துவிட்டது. அந்த சிங்கக்குட்டியை சில பசுக்கள், காளைகள் தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பித்தன. சிங்கக்குட்டி பெரிதாக வளர்ந்தது. புற்களை மேய்ந்தது, வைக்கோலை தின்றது, இலைதழைகளை தின்றது. தானும் ஒரு பசுவின் கன்றுதான் என்று நினைத்தபடியாக அது வாழ்ந்து கொண்டிருந்தது. சிறிது காலம் ஓடியது. காட்டிலிருந்து வந்த ஒரு சிங்கம் அதன் கம்பீர தோற்றத்தை பார்த்து இந்த சிங்கக்குட்டி பயந்து நடுங்கியது. என்னை ஒன்றும் செய்து விடாதே, நான் ஒரு அப்பாவி கன்றுக்குட்டி என்று மன்றாடியது. அதை பார்த்து நகைத்த அந்த சிங்கம், நீ கன்றுக்குட்டி அல்ல, நீ என்னை போல ஒரு சிங்கக்குட்டி, நீ ஏன் பயப்படுகிறாய் என்று சொன்னது. இதை அந்த சிங்கக்குட்டி ஒப்புக்கொள்ளவில்லை. இதோ என்னை சுற்றி இருப்பவர்கள் தான் என் உறவினர்கள், இவர்கள் தான் எனக்கு பாலூட்டி வளர்த்தார்கள், நானும் ஒரு கன்றுக்குட்டி தான் என்று வாதிட்டது. கன்றுக்குட்டியை சிங்கம் அழைத்துச் சென்று ஒரு நீர்நிலையிலே தெரியக்கூடிய கன்றுக்குட்டியாக தன்னை நினைத்திருந்த சிங்கக்குட்டிக்கு காட்டியது. பிரதிபிம்பத்தை பார்த்தபோது சிங்கத்தைப் போலவே தானும் இருப்பதை புரிந்து கொண்ட அந்த சிங்கக்குட்டி அதன் பிறகு சிங்கக்குட்டியாகவே மாறி காட்டுக்குள்ளே சென்று விட்டது என்பதை போன்ற ஒரு கதையை நான் படித்திருக்கிறேன். இது அறியாமை. அறியாமையிலே இருந்த காரணத்தால் சிங்கக்குட்டி கன்றுக்குட்டி ஆகிவிடாது. அதுபோல பராபரம் என்பதை உணராமல் நாம் தொடர்ந்து தவறுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தவறுகளுக்கு யார் காரணம்? நாமே காரணம். பராபரம் காரணம் அல்ல. நந்தனாரால் ஒரு மிகப்பெரிய ஞானியாக மாற முடிந்தது. திருவள்ளுவரால் ஒரு ஞான வெட்டியானாக உயர முடிந்தது. இதுபோல எண்ணற்றவர்கள் பெரிய நிலையை பெற்றிருக்கிறார்கள். எல்லோராலும் போற்றப்படக்கூடிய ரோமரிஷி ஒரு மீனவர். எல்லோராலும் பெரிதும் போற்றப்பட்ட போகருடைய முக்கிய சீடராக இருந்த புலிப்பாணி சித்தர் ஒரு வேடுவர். இப்படி பல இனங்களிலே பிறந்திருந்தவர்களும் கூட ஞானத்தின் உச்சத்தை பெற்று எல்லோராலும் போற்றப்படக்கூடிய சித்தர்களாக உயர்ந்திருக்கிறார்கள்.
மனிதர்களுக்கு ஞான உபதேசம் எல்லா காலகட்டங்களிலும் மகான்களால் சொல்லப்பட்டே வருகிறது. அப்படி சொல்லக்கூடிய ஞான உபதேசத்தை கேட்பவர்கள் தங்களை உயர்த்திக் கொள்கிறார்கள். அவற்றை கேட்காமல் வாது செய்பவர்கள் மீண்டும் மீண்டும் குற்றவாளிகளாக மாறிப்போகிறார்கள். எல்லா மனிதர்களுக்கும் மனச்சான்று என்பது ஒன்று உண்டு. தவறுகள் செய்யும் போது மனச்சான்று இடைத்துரைக்கத்தான் செய்யும். நீ தவறு செய்கிறாய், அடாத காரியம் செய்கிறாய், அடுத்தவர்கள் மீது உன்னுடைய வன்மத்தை இறக்குகிறாய், இந்த தவறு, இந்த குற்றத்தை செய்யாதே என்று குற்றவாளியின் மனமும் கூட அவனுக்கு சொல்லிக்கொண்டேதான் இருந்திருக்கும். ஆனால் அகங்காரத்தின் காரணமாக, நான் என்கிற மமதையின் காரணமாக இவற்றையெல்லாம் புறக்கணித்துவிட்ட மனிதன் குற்றங்களையே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான். தவறுகள் செய்வது தவறு என்று தெரிந்தே செய்பவர்களை என்ன செய்வது? இந்த உலகிலே பஞ்சபூதங்கள் சகலருக்கும் பொதுவானவை. ஒரு வினா வரும், செடி முதலிலே வந்ததா விதை முதலிலே வந்ததா என்கிற வினா வரும். விதை என்பது பஞ்சபூதங்களின் தொகுப்பு, விருட்சம் என்பது பஞ்சபூதங்களின் விரிவாக்கம், கரு என்பது எல்லா ஜீவர்களுக்கும் பொதுவானது, உரு என்பது பஞ்சபூதங்களின் விரிவாக்கம். நாம் பிறக்கும் போது உண்மையான தத்துவங்களை உள்வாங்கியபடியாகவே பிறந்தோம். பிறந்து இந்த மண்ணிலே வாழும் போது நாம் தவறுகளை செய்து குற்றவாளிகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற மகான்கள் இந்த பூதளத்திலே அவதரித்து இந்த மாயையிலிருந்து விடுபடுவதற்காக உபதேசங்களை செய்த வண்ணமாகவே இருந்தனர். போக மகரிஷியின் அனுபவங்களை எல்லாம் அவருடைய நூலிலே நாம் பார்த்திருக்கிறோம். ஞானத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய மரபினர் என்று தங்களை சொல்லிக் கொண்ட ஒரு கூட்டத்தார் மந்திர பாராயணம் செய்து கொண்டிருந்தார்கள். யாகம், ஹோமம் ஆகியவற்றை செய்வதற்கு தங்கள் சந்ததிகளுக்கு கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். காட்டிலே இருந்து தவம் முடித்து பசி களைப்போடு வந்த போகமுனிவர் தனக்கு சிறிது உணவும் தண்ணீரும் தரும்படியாக அங்கிருந்தவர்களை கேட்டார்கள். டே சூத்திர பயலே, தள்ளிப்போ என்று அவரை ஏசினார்கள். போகரின் மகத்துவம் தெரியாமை நாள் இது நடந்தது. புன்னகைத்த போகர் அங்கே ஓடிக்கொண்டிருந்த ஒரு பூனைக்குட்டியை பிடித்து அதன் காதிலே சில வார்த்தைகளை சொன்னார். அந்த பூனை வேக வேகமாக ஆஜானுபாகுவாக போய் அந்த யாகம் பழக்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு நடுவில் அமர்ந்து கொண்டு ஓங்காரமாக மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்தது. இதை பார்த்து அதிர்ந்து போன அவர்கள் தங்களுடைய குற்றங்களுக்காக மன்னிப்பை வேண்டி போகருடைய திருவடிகளை பணிந்தார்கள். தாங்கள் யார் என்று கேட்டபோது தன்னை போகர் என்று அவர் சொல்லிக் கொண்டார். அதன் பிறகு அவரிடமிருந்து ஞானத்தை கேட்க வேண்டும் என்று தோணாமல் தங்களுக்கான வறுமையை போக்குவதற்காக தங்கம் செய்து தரும்படியாக கேட்டார்கள்.
தங்கள் வீடுகளிலிருந்து இரும்பு பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து குவித்தார்கள். ஸ்பரிசவேதி என்கிற கொள்கையை கொண்டு அவற்றையெல்லாம் தங்கமாக மாற்றிவிட்டு தான் வந்ததாக போகர் தன்னுடைய நூலிலே குறிப்பு சொல்லியிருக்கிறார். மற்றொரு பக்கம் பார்க்கும்போது எண்ணற்ற தவறுகளை செய்யக்கூடியவர்கள் அன்னை காமாட்சியை குரூப தேவதையாக காளியாக மாற்றி வைத்து எருமை, ஆடு, மாடு, கோழி ஆகியவற்றையெல்லாம் பலியிட்டு வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பிராந்தியம் முழுவதும் கடுமையான வறட்சிக்கு ஆளாகியிருந்தது. இவற்றை கண்ணுற்ற ஆதிசங்கர பகவத் பாதாள் ஸ்ரீசக்கரத்தை ஸ்தாபித்து அன்னையின் உக்கிரத்தை தணித்து அன்னை அன்புமயமானவள், இந்த பலிபூசைகள் கூடாது என்பதை நிரூபித்து அப்பகுதியை மறுபடியும் செழிப்பான பகுதியாக மாற்றிக் கொடுத்தார். இதை ஆதிசங்கரருடைய வாழ்க்கை சரிதத்திலே பார்க்க முடிகிறது. எல்லா காலங்களிலும் மகான்கள் தோன்றி மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்தக்கூடிய காரியங்களை செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். கர்மவினையின் காரணமாக மனிதர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இங்கே மற்றும் ஒரு வினா எழும்பக்கூடும். என்னை ஒருவன் அடித்தான், அது கர்மவினை என்று சொல்லுகிறீர்கள். நான் ஒருவனை அடித்தேன், அதுவும் கர்மவினை தானே. இப்படி இது வளர்ந்து கொண்டே இருந்தால் அடுத்தடுத்த பிறவிகள் வந்து கொண்டேதானே இருக்கும். இதற்கு எப்போது முடிவு கிடைக்கும்? இந்த கர்மவினைகளுக்கு எப்போது முற்றுப்புள்ளி விழும் என்று கேட்கக்கூடும். உங்களுக்கு எல்லாம் தெரிந்து விட்டதல்லவா? நீங்கள் தவறுகளை செய்யாதீர்கள். மற்றவர்கள் மீது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாதீர்கள். உங்களுக்கு இழைக்கப்பட்ட தவறு உங்களுடைய முந்தைய பிறவிக்காக கொடுக்கப்பட்டது என்பதை ஏற்று அமைதியாக வாழ பழகுங்கள். அப்போது நீங்கள் புதிதாக எந்த ஒரு கர்ம வினையையும் செய்ய மாட்டீர்கள். பழைய கர்ம வினையை அனுபவித்து தொலைத்து விடுவீர்கள். அவன் எனக்கு தீங்கு செய்தானே, அவனுக்கான தண்டனையை அவன் அடுத்த பிறவியிலே அனுபவிப்பான். அல்லது நீங்கள் முந்தைய பிறவியிலே அவனுக்கு செய்திருந்த தவறுக்கான தண்டனையை இந்த பிறவியிலே அவன் உங்களுக்கு கொடுத்திருப்பான். இப்படியாக புரிந்து கொண்டு ஒதுங்கிச் செல்லுங்கள், கர்மவினை அற்றுப்போகும் என்றே மகான்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த உண்மைகளை எல்லாம் பார்க்கும் போது குழப்பமாகத்தான் இருக்கும். தெளிவாக ஞானிகள் மகான்களுடைய நூல்களை வாசிக்க வாசிக்க இவற்றுக்கான விளக்கங்கள் மெல்ல மெல்ல புரிபட ஆரம்பிக்கும். இன்று நான் நல்லவனாக மாறிவிட்டேன். சரி, என்னை சூழ்ந்திருப்பவர்கள், என் உறவினர்கள், என் குடும்பத்தார்கள் என்னுடைய கொள்கையை பின்பற்றி நல்லவர்களாக மாறிவிட்டார்களா என்றால் இல்லை. நீங்கள் சைவ உணவு உட்கொள்பவராக நல்லவராக மாறிவிட்டீர்கள். உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், உறவினர்கள் இன்னமும் மாறவில்லை. நீங்கள் அவர்களை குற்றம் சாட்ட ஆரம்பித்து விட்டீர்கள். மாறுவதற்கு முன்பு நீங்களும் அப்படித்தானே இருந்தீர்கள். ஒரு காலகட்டத்திலே உங்களுக்கு புத்தி தெளிவு ஏற்பட்டது, மாறிவிட்டீர்கள். அதுபோல அவர்களுக்கு புத்தி தெளிவு ஏற்படும் போது அவர்களும் மாறுவார்கள் என்று நம்புங்கள். நான் தவறிழைத்தேன், இப்போது தெரிந்துவிட்டேன், நீங்கள் திருந்துங்கள் என்று அவ்வப்போது எடுத்துச் சொல்லுங்கள். உங்கள் உறவினர்களை, உங்கள் குடும்பத்தாரை மாற்ற முயற்சி செய்யுங்கள்.
அவர்கள் திருந்த மாட்டார்கள் என்கிற பதிலை நீங்கள் சொல்லக்கூடும். உங்களால் உங்கள் உறவினர்களை, உங்கள் உடன் பிறந்தவர்களை, உங்கள் குடும்பத்தாரையே மாற்ற முடியவில்லை என்றால் நீங்கள் எப்படி சமுதாயத்தை மாற்றியமைப்பீர்கள்? மகான்களுக்கு மட்டும் இது கொடுக்கப்பட்ட பணியா? அவர்கள் மட்டும்தான் சமுதாயத்தை திருத்துவதற்காக பேச வேண்டுமா? உங்கள் உறவினர்களை திருத்துவதற்காக கூட நீங்கள் பேச மாட்டீர்களா? உங்கள் சொல்லை கூட உங்கள் உறவினர்கள் கேட்கும்படியாக நீங்கள் வாழ பழக மாட்டீர்களா? இது எதுவுமே நடக்காத நிலையிலே நீங்கள் கடவுளை குற்றம் சாட்டிக் கொண்டிருப்பதால் என்ன பயன் ஏற்பட போகிறது? இந்த வினாவையே நான் என்னிலிருந்து எழுப்பி உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளுகிறேன். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலே நன்மை தீமை ஆகியவை சமமாகவே இருக்கின்றன. நன்மையை நாடிச் செல்ல வேண்டும் என்கிற அறிவு அறிவுரை நமக்கு தொடர்ந்து புகட்டப்பட்டே வருகிறது. கேட்டும் கேட்காமலும் செல்லக்கூடியது நம்முடைய குற்றமே அல்லாது அது பராபரத்தின் குற்றம் அல்லவே அல்ல. நீங்கள் உங்களை சரியாக பக்குவப்படுத்தி திருத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சரியாக இருக்கும் பட்சத்திலே உங்களுக்கான பாதுகாப்பு அரணை பராபரம் நிச்சயம் கொடுக்கும். இதை வாழ்க்கை அனுபவத்திலே உங்களால் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்திலே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் காலப்போக்கிலே மெல்ல மெல்ல மாறும். இது அடிப்படை தத்துவம். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் இன்னமும் இந்த பூமியிலே மகான்கள் அவதரித்துக் கொண்டிருக்கிறார்கள், நற்கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இடைவிடாத முயற்சியாக நல்லவர்களை உருவாக்க முயன்று கொண்டிருக்கிறார்கள். இதை மறந்து விடாதீர்கள். பராபரம் நம்மை சமமாகவே படைத்தது. நல்லவர்களாக இருப்பதும் தீயவர்களாக இருப்பதும் நம்முடைய செயல்பாட்டிலே தான் இருக்கிறது. நம்முடைய இந்த வலைப்பதிவிலே எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை, விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். இந்த விளக்கங்களை பார்த்து திருந்தியவர்கள் பலர். இதிலே அடியனுக்கு சிறிது மகிழ்ச்சி தான். இன்னமும் திருந்தாமல் இருக்கக்கூடியவர் மிக பலர். அதிலே அடியனுக்கு வருத்தம் தான். ஊதுகிற சங்கை ஊதிவை கேட்பவர் கேட்கட்டும் என்கிற நிலையிலேயே மகான்களின் அடிகளை பின்பற்றி நம்மை போன்றவர்களும் நற்கருத்துக்களை இந்த பூதளத்திலே விதைத்து வருகிறோம். கேட்பவர் கேட்கட்டும், திருந்துபவர் திருந்தட்டும், எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லுவதைப் போல எல்லாவற்றையும் பராபரம் தீர்மானிக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.